பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, டுக்கு சிக்கு டுக்கு சிக்கு பிக் பாஸ் பிக் பாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டு பாகங்களாக இருக்குது. இன்னொரு பக்கத்தை பெரிய பிறகு வெளியிடுறேன். ஏன்னு சொன்னால் இந்த பிக் பாஸில் கதைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது, புதஞ்சு கிடக்கு. அந்த மாதிரி ஒரு பிக் பாஸ் ஷோ தான் இது. அந்த வகையில் பார்க்க போனால் இதில் முதல்லையே பாரு ஐடியா பண்ணுறாங்க. யார் கேஷ் பாக்ஸை எடுத்துகிட்டு போகிறோன்னா பாரு தான். பாரு கேஷ் பாக்ஸுக்காக ஆசைப்பட்றாங்க. இருந்தாலும் அரோரா விடுவாங்களா? அரோரா ஏற்கனவே சொன்னதை நாங்கள் கேட்டோம். நான் வந்து பணத்துக்காகத்தான் இந்த ஷோ விளையாட வந்தேன்னு சொன்னாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களோட உள்மனசை அப்படியே சொல்கிறாங்க, அது தப்பு இல்லை. அரோராவா இல்லை பாருவா இல்லை மற்ற நபர்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கேஷ் பாக்ஸை யார் எடுத்துக்க போகிறா அப்படின்னு சொன்னால் பாரு, நாங்கள் கேஷ் பாக்ஸை எடுத்துகிட்டு போயிருவோம். ஏன்னு சொன்னால் பாரு வர மாட்டாங்க. ஃபைனல் கண்டனா அவங்க வர மாட்டாங்க. அவங்களோட கேம் அவங்களுக்கே தெரியும். அதனால் அவங்க வர மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே சொல்லிடும். அதனால் அவங்க கேஷ் பாக்ஸை எடுத்துக்கிட்டு லா ஆயா போயிடும்டா. ஏன்னா சரி, நாங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாது. அதை தொடர்ந்து பிக் பாஸில் வினோத் வந்து உள்ளூர் அளவிடுற ஸ்கேல் இருக்கோ தெரியலை, அவர் வந்து அளவிட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க உண்மையாக பாதி விஷயத்தில் இருக்காங்க, பாதி விஷயத்தில் இல்லை. ஐம்பது ஐம்பது வீதம், fifty fifty percent, fifty seventy அப்படின்னு எல்லா நபர்களையும் ஒவ்வொரு நபராக எடுத்து கணிக்கிறாரு. கணிச்சு இவ்வளவு வீதம் உண்மையாக இருக்காங்க, இவ்வளோ வீதம் பொய்யா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருந்தார். சரி, அவரோட கணிப்பும் சரியாக இருந்திருக்கும். அந்த ஏ நேரத்தில் பாரு வந்து கை வைக்கக்கூடாத இடத்துல கை வைக்கிறாங்க. யாரு? கமருதீன் மேலே. அதாவது எங்கே ஒரு ஆணுக்கு கை வைக்கக்கூடாதோ அங்கே வைக்கிறாங்க. அதனால் இதை வந்து பிக் பாஸ் ஷோவில் இந்த இது வந்து நான் கொடுத்துருக்கேன். சின்ன பிள்ளைங்க பார்க்க இல்லாத மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா அடல்ட் ஒன்லி மட்டும்தான் பார்க்கலாம், அடல்ட் ஒன்லி கான்டென்ட் தான். அதனால் பெரியவங்க மட்டும் தான் பார்க்குற மாதிரி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் கொமெண்ட்டும் பண்ண இல்லாத நீங்கள். ஏன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளும் பார்ப்பாங்க. சின்ன பிள்ளைங்கள் ஒரு வகையை ஒரு விதத்தில் பாத்திர கூடும் அப்படிங்கிறக்காக கொமெண்ட்டையும் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னு சொன்னால் இதில் வந்து மோசமான கொமெண்ட் உரையாடல்களை சின்ன பிள்ளைகள் பாத்திரக்கூடும். நீங்கள் வேணால் நான் பார்த்துட்டு போனால் பிளாக் பண்ணுவேன், டிலீட் பண்ணுவேன் கொமெண்ட்டை. ஆனால் நான் பார்க்காம இருக்க அந்த சமயத்தில் ஒரு கொமெண்ட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அதை கேவலமான கொமெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதை சின்ன பிள்ளைகளும் பார்ப்பாங்க. அதனால் கொமெண்ட்டை பிளாக் பண்ணி வைக்கிறேன். லைக் மாத்திரம் முடிஞ்சால் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய விஷயம் பிக் பாஸை பற்றி மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் கதைக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அது தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்களுக்கு பிக் பாஸ் கான்டென்ட் மட்டும் தான் வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னு சொன்னால் நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்க பிளேலிஸ்ட் அந்த மாதிரி நான் political political comedy, cinema cinema comedy, என் மோட்டிவேஷன், என் சயின்டிஃபிஷியல், அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் சயின்ஸ், ஆரோக்கியமான விஷயங்கள், பல விஷயங்கள், வெஹிக்கிள் ரிவ்யூஸ், இந்த வெஹிக்கிள் எடுக்கலாமா, இந்த விஷயம் வெஹிக்கிள் பாதுகாப்பானதா அப்படிங்கிற நிறைய ரிவ்யூஸ் எடுத்துகிட்டு வரேன். அதையும் பார்க்கணும்னா, கண்டுகளிக்கணும்னா எந்த என்ன சப்ர சர்ப்ரைஸ் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு லைக் மாத்திரம் கொடுங்க. மற்ற மற்ற வீடியோக்களுக்கு கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யவும் மறக்காதீங்க. பார்வதி கை வச்ச மேட்டருக்கு வரேன். இந்த ஷோவை முதல்லையே அந்த பாரு வந்து கேவலமாக அந்த வைக்கக்கூடாத இடத்துல கமருதீன் மேலே வச்ச அந்த கையை பற்றி சொல்கிறேன் நான். அந்த இதை இல்லாட்டி இல்லாமலே எடுத்துருக்கலாம். ஏன் சொன்னால் அது இந்த பிக் பாஸில் வந்த கண்டென்ட் வந்து அந்த மாதிரி இருக்கணும் கண். ஏன்னா பொதறிவான டாஸ்க், பொதறிவான கருத்துக்கள், பொதறிவு ரீதியானது. அதாவது யார் ஜனாதிபதி, யார் விமானத்தில் வைக்கப்பட்டிருக்க கருப்பு பெட்டி என்ன கலர், அந்த மாதிரி அறிவுபூர்வமானது இது சின்ன பிள்ளைகளுக்கு தேவை. இந்த ஷோவில் அந்த மாதிரி ஒரு காட்சியை படம் பிடிச்சி கமருதீன் பார்வை அந்த இது ஏன் இப்படி கொலாப்ஸ் பண்ணுறீங்க? அது எனக்கு பிக் ஒரு சிறுவர் நிகழ்ச்சி, சிறுவர் பார்க்கக்கூடிய அந்த டாஸ்க்குகளை நான் கூட சந்தோஷப்பட்டேன். ஆஹா, சின்ன பிள்ளைங்க இதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப படிப்புக்கு ரொம்ப வேண்டப்பட்ட விஷயமா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நோட் எடுத்து வச்சுக்கிறேன். நான் கூட தெரியாத விஷயங்கள் நான் கூட நோட் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த சமயத்தில் இது பிள்ளை சின்ன சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, இவ்வளோ அழகான டாஸ்க் வச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துனது இந்த பிக் பாஸ் எபிசோடில் மட்டும், இந்த பிக் பாஸ் எபிசோடில் மட்டும் சரி, இந்த ஷோக்கில் வைக்காமல் இருந்திருக்கலாமே. ஏன்னு வச்சாங்க என்னதுன்னு தெரியலை. சின்ன பிள்ளைய பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா, பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, ஒன்றுமே புரியலை. ஒன்றுமே புரியலே உலகத்திலே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதை தொடர்ந்து வினோத் வந்து சொல்லியிருந்தார் ஒரு காமெடியான விஷயம். சந்தோஷமான நாடு எது அப்படின்னு கேட்குறப்ப பின்லேண்ட். அதுக்கான பதிலை சொல்லியிருந்தாங்க யார், நம்ம அரோரா சொல்லியிருந்தாங்க. அது அந்த விஷயத்துக்கு பிறகு வருவோம். பின்லேண்ட் சந்தோஷமான கண்ட்ரி எது அப்படின்னோடனே தாய்லாந்துக்கு தான். ஏன்டா டே வினோத்து வினோத்து தாய்லாண்டா? தாய்லாண்டில் என்ன நடக்கும்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும், நீ உலகம் சுற்றும் வாலிபன் தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் வச்சுக்கிட்டு நீ எப்படி தாய்லாண்டுன்னு முடிவு பண்ணிடலும்? சந்தோஷமான விஷயமே அதுதான் முடிவு பண்ணிட்டேன்னு. சரி சரி சரி. இதுக்கு பிக் பாஸே சிரிச்சிருந்தார். பிக் பாஸ் உலக தொலைக்காட்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக பிக் பாஸ் சிரிச்ச ஒரு ஷோ அப்படின்னா இந்த ஷோ தான். காண தவறாதீர்கள் உங்கள் விஜய் டிவியில் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸே சிரிச்சு இருந்தார், கொஞ்ச நேரம் சிரிச்சு இருந்துட்டு வரேன் அப்படின்னு சிரிப்பை பார்க்க ஆயிடுச்சு. அதாவது பிக் பாஸையே சிரிக்க வச்ச ஒரு போட்டியாளர் அப்படின்னு வினோத் தான் இதான் சாரும். இது ஒரு ஃபனியாக இருந்துச்சு. அதாவது பின்லாண்டு உலகத்தில் சந்தோஷமான மக்கள் வாழும் நாடு பின்லாண்டு அப்படின்னு சொல்கிற சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இது அது எப்படி ஏழும்? இந்த இந்த விஷயம் இருந்தால் தானே சந்தோஷமாக இருக்க இயலும். எல்லாம் பேங்காக்கு ஏன் போகிறாங்க? இதுக்கு தானே போகிறாங்க. ஸோ சந்தோஷமான ஒரு நாடு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாடுனா பேங்காக் தான் அப்படின்னு விஜய் யார் வினோத் சொல்கிறாரு. அது ஒரு காமெடியாக இருந்துச்சு. சரி, அடுத்த விஷயத்துக்கு போவோம். வினோத் யார்? அரோரா. அரோரா அந்த பாயிண்ட் எல்லாத்துலேயும் எல்லா எடுத்து கொடுத்த இந்த டாஸ்கில் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தாங்க. அதாவது சின்ன புள்ள அரோரா, ரொம்ப சின்ன புள்ள, அதை விட ரொம்ப ஃபனியான கேர்ள், ரொம்ப ஃபேன்சியான கேர்ள், அதை விடவும் அந்த மாடல் மாடலாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள இப்படி ஒரு அபரீத ஆற்றலா, அதாவது எல்லா டாஸ்க்குக்கும் பெரும்பாலான டாஸ்க்குகளுக்கு பெரும்பாலான டா கேள்விகளுக்கு அவங்க சரியாக பொதறிவு ரீதியாக விடை சொல்கிறாங்க. அது ரொம்ப, அதாவது நாங்கள் வந்து கண்ணில் பார்த்து யாரையும் எடை போட இயலாது. அவங்க நாங்கள் நினச்சோம் ஒரு மாடல் அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க ஒரு சின்ன பிள்ளை அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இல்லவே இல்லை, யாரையும் கண்ணால் பார்த்து எடை போட முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். கார் டாஸ்க் நடக்குது. அப்போ அதை வந்து விக்ரம் வந்து கார் டாஸ்கில், அதாவது நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம் இந்த டாஸ்க்குகள் நடக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் கேர்ள்ஸும் பாய்ஸும் கல்யாணம் கட்டவங்க இருப்பாங்க, இல்லாதவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி டாஸ்க்குகள் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லி வரோம். இருந்தாலும் கூட கதைக்க வேண்டிய விஷயங்களை கதைச்சாகணும். அதனால யார் இவ்வளவு பேர் ஒட்டு மொத்த பேரும் முட்டி மோதிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் விக்ரம் வந்து தூங்குறான். பிக் பாஸ் இந்த காரில் உட்காந்துக்கிட்டு தூங்குறான். இப்படியாப்பட்ட ஒரு காரில் அவ்வளோ பேர்த்தையும் அடைச்சி வச்சிருக்க அந்த நபர்கள் சலசலப்பு அப்படி இப்படி இருக்கப்ப எப்படிரா தூங்க இயலுது உனக்கு மட்டும் அப்படின்னு இருந்துச்சு. பார்க்கலாம். இவ்வளவு தான் நான் பார்த்த வரைக்கும். ஏன்னு சொன்னால் விஷயங்கள் நீண்டுக்கிட்டே போகுது. அடுத்த வீடியோ முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமான திகிலான சம்பவங்கள் இருந்தால் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.